நாகை இ.ஜி.எஸ். பிள்ளை கல்விக் குழுமத்தின் தலைவர் ஜோதிமணி அம்மாள் பிறந்த நாளை முன்னிட்டு போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி கல்விக் குழுமத்தின் தலைவர் ஜோதிமணி அம்மாள் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட போலீஸ் சூப்பரிண்டென்ட் ஹர்ஷிங் கலந்து கொண்டு நாற்பது மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையினை வழங்கி பேரணியை கொடியசைத்து தொடக்கி வைத்து பேசும்போது, இருபது வயதுக்குள் மாணவ மாணவிகள் தங்களது எதிர்கால குறிக்கோளை தெளிவாக தேர்வு செய்ய வேண்டும், குறிக்கோளை அடைய விடாமுயற்சியுடன் போராட வேண்டும். இந்த போராட்டத்தில் இடையூறாக இருப்பது போதை பழக்கம். எனவே மாணவ பருவத்திலேயே போதை பழக்கத்துக்கு எதிராக தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கையில் எளிதாக வெற்றி பெற முடியும் என்றார். இதனைத் தொடர்ந்து இ.ஜி.எஸ். பிள்ளை கல்லூரி வளாகத்தில் தொடங்கிய பேரணியானது கலெக்டர் அலுவலகம், பால்பண்ணைச்சேரி, காடம்பாடி வழியாக நகராட்சி அலுவலகத்தை சென்றடைந்தது. இதில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போதைப் பொருளுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். அதேபோல் பிறந்தநாள் விழாவை ஒட்டி நாகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நடைபெற்றது. இதில் தமிழக மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மருத்துவக் கல்லூரி முதல்வர் செந்தில்நாதன், இதில் கல்விக் குழுமத்தின் இயக்குநர்கள், அனைத்து கல்லூரி முதல்வர்கள், துணை முதல்வர்கள், துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இப்போ ஒரு மாதிரி பழக்கம் ஆயிடுச்சு. ஈவினிங்ல வா வாடா, இந்த மாதிரி பண்ணலாம், தண்ணி அடிக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். நீங்க பண்ணீங்கன்னா உங்க லைஃப் மேலதான் பாதிப்பு வரும். உங்க லிவர் லிவர் டேமேஜ் ஆயிடும். நான் நிறைய பேருக்கு பார்த்திருக்கேன், லிவர் சிரோசிஸ், லிவர் கேன்சர், இந்த மாதிரி டிசீஸ் வந்துடும். ஸோ அது நீங்க ஒரு முடிவு பண்ணணும். இருபது வயசுக்கு முன்னாடி நீங்க முடிவு பண்ணணும், எனக்கு இது ஆகணும். முடிவு பண்ணிட்டா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்க உங்க உங்க கனவுகள் நீங்க அச்சீவ் பண்ணலாம். இப்போ இப்போ தமிழ்நாடுல நீங்க சந்திரயான் மிஷன் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. சந்திரயான் மிஷன், அதே மாதிரி ஆ, ஒரு ஒரு லேடி நிகார் ஷாஜி ஃப்ரம் தென்காசி. ஸோ தமிழ்நாடு சேர்ந்தவர், கவர்மெண்ட் காலேஜ்ல படிக்குவாங்க. இப்போ நம்ம நாடு.